அண்ணே
அத்தை ஓடி வாங்க, அத்தை ஓடி வாங்க. ஐயோ அத்தை, சந்தோஷமான விஷயங்க. எங்க சந்தோஷமான விஷயங்க?
டேய்
அம்மா அம்மாக்கு குசு வந்துச்சு,
திருமணம் நல்லபடி முடிச்சு.
டேய் குச்சிடா அடிச்ச அப்படி.
சத்தியமா குசு வந்துச்சு இப்பதான்.
டேய் ஏன் ஏண்டா
குஷி குஷி சந்தோஷம்.
எனக்கு ஆமாங்க.
சந்தோஷமான விஷயமா? உன் தங்கை திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாளா?
ஐயோ ஐயோ, அதுதான் கிடையாது.
வேற என்ன?
ஏங்க என்னுடைய தங்கச்சி திருமணத்துக்கு சம்மதிச்சுட்டாங்க.
உண்மையாகவா?
உண்மையாதான்.
கொஞ்சமா நாடியா வாங்கி சிப்பாங்க
ஏய் டேய்
ஆமா.
ஐயா.
ஏண்டா அந்த நாட்டுக்கு போனியா?
அந்த நாட்டுக்கு போனா நல்லா வரவேற்பு ஐயா.
அப்படியா?
ஐயா ஐயா என்ன வரவேற்பு, தெரு தெருவா தெரு தெருவா சுத்தி சுத்தி காட்டினாங்க ஐயா எனக்கு.
பிறகு
ஐயா அது மட்டும் இல்ல, அந்த நாட்டுல நீ கல்யாணம் பண்ணி போற முக்கியமா கையில வச்சுனே இருக்கணும் நீ.
முக்கியமா வந்து கையில வச்சுக்கணுமா?
ஆமா ஆமா, ஜெட்டி
என்னடா அது? டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
அம்மனு ஐயா கோபத்தை உரி உரி ஓட்டுகிறோம்.
யாரு உண்மையா?
டேய் சும்மாருடா.
ஆமா
எனக்கு திருமணத்துக்கு என் தங்கச்சி சம்மதிச்சுட்டா.
உண்மையாகவா?
ஆமாங்க.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது.
இந்த இரண்டாவது திருமணம் எதற்காகன்னு சொன்னியா?
ஏங்க எல்லா விஷயமும் சொல்லிட்டுங்க.
அப்படியா?
குழந்தைக்கு தான் குழந்தைக்கு தான்.
அப்படியா?
ஆமா சொன்னாங்க சொன்னாங்க.
குழந்தைக்காக சொன்னியா?
குழந்தைக்காக தான் சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு தாங்க செய்து முடியும்.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் நீ மட்டும் பேசினால் போதுமா? நான் பேச வேண்டாமா? உன் தங்கச்சி எங்க இருக்கா?
ஏங்க நீங்க அது தெய்வத்தை பளிங்கம்மா மண்டபம், அந்த பளிங்கம்மா மண்டபத்திலே இருக்கு. என் தங்கச்சி உடனே அழைச்சிட்டு இருக்கு.
அப்படியா? இப்போதே புறப்படுகிறேன். பளிங்குமாவோடு சென்று உன் தங்கை சந்திக்கிறேன்.
போய் வருங்க.
நீ போமா,
எங்க போய் வாங்க. இது பாருங்க, திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யணும், நாங்க பாத்து நீங்க போய் வாங்க.
அப்படியா?
நீ போய் உள்ள
எங்க போடியா? எங்கடா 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 போடியா?
என்ன இது? என்னுடைய மாமா இங்கதான் படிக்கும் மரத்துல காத்திருக்கேன்னு சொன்னாரு.
ஓ எயிலே, இவனை சின்ன வயசுல பார்த்தேன், எப்படிடா தெரியலையே.
இங்க வந்து பார்த்தா ஆளு காணோம்.
எயிலே எயிலே
மாமா
எயிலே எயிலே
போமா. நல்லா குடிறிய பயக்கு பழகுது உனக்கு. குஞ்சு குஞ்சு வணக்கம் வணக்கம் வணக்கம்னு அந்த பொம்பளை தான் குடிது பார்த்தா நீ அதுக்கு மேல வணக்கம் வணக்கம் உன்னை பார்த்தா சும்மா இருக்க மாட்டேன்.
டேய்
டேய், எவ்வளவு அடக்கம், எவ்வளவு ஒடுக்கம், எவ்வளவு ஒழுக்கம். வணக்கம் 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 சொல்லிட்டே போறா பாத்தியா?
ஆ பணிவு வெயிலில் வா வர வெயில குயில்
ஏண்டா எயிலா இது? எயிலா? அடா அடா அடா, ஐயோ சின்ன வயசுல பார்த்தேன்டா, இப்ப பாத்தியா? அடடா எயிலே.
மம்மாருமா கொத்தும் கொலிமாங்குது ஐயா.
டேய்
ஐயா ஐயா ஸ்டாப், ஐயா ஸ்டாப், ஐயா ஐயோ ஐயோ அந்த பொம்பளை பார்த்து அடிச்சுக்கிறாரு பாரு.
டேய் வாடா.
அந்த பொம்பளை மோசமான பொம்பளை, அதை பார்த்து அடிச்சுக்கிறீங்க ஐயா.
டேய் அடா அடா அடா
வாடா வாடான்ட்டு அந்த பொம்பளை பார்த்து அப்படியே நாக்கு சொல்லி விட்டுன்னு போயிட்டே இருக்கிறியா.
டேய் ஏன்டா இவனை சின்ன வயசுல பார்த்தேன்டா, நடையாடாது.
என்ன ஆ அது நல்லா பேன் கூட்டு நடந்து போல நடந்து போறேன்.
அடா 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 எயிலு நலமா இருக்கின்றாயா?
நல்லா இருக்கிற மாமா.
உன் தந்தை நலமா இருக்கின்றாரா?
ஆ நல்லா இருக்கிறாங்க
தலையாயிட்டா போச்சு. ஒரு பொண்ணை பார்த்தா I love you வரியா கரும்பு தத்து கூப்பிடுறாங்க இந்த காலத்துல பசங்க. நீ அம்மா நல்லா இருக்கிறாங்களா ஆட்டுக்குட்டி நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்க.
டேய், இது ரெண்டாவது கல்யாணம்டா. என்ன சொல்லணும்னு பயமா இருக்கு எனக்கு.
நீ பயப்படாத, தைரியமா இரு, தைரியமா இரு.
கொஞ்சம் அமைதியா இருடா கொஞ்சம். டேய்,
என்ன மனசுல நினைச்சுன்னு போ.
ஒண்ணு மனுஷன் வச்சுட்டு பார்த்தா ஏன்பா நீயே போயிடா.
ஆ தைரியம் வரும்.
டேய் எயிலு,
ஐயா நீ போய் கேளுங்க ஐயா.
மாமா.
உன் அக்காளிக்கு வந்தாளா?
ஐயோ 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 ஐயோ, தலையாயிட்டா போச்சு.
ஆ வந்தாங்க வந்தாங்க
இந்த காலத்து இளைஞர் பசங்க இப்ப ரெடி ஆகுறாரு பூ கொடுக்கும். அதுக்கு பாரு எவ்வளவு அடக்குறாரு பாரு, அடக்க அடக்குன்னு அடக்கிடுக்கிறாரு இவ்வளவு நேரம். எப்ப ரெடி ஆகுறாரு கொடுக்கலான்னு.
நடிக்காது.
இது இது வாங்கினா வாங்கணும்னு பூமா பூ.
ஏய் மானங்கட்ட பையன் மரியாதை இல்லாத மழை வரதான் போயிடும்.
ஆ மழை ஓரம் பக்கத்துலயம்மா.
டேய் கொஞ்சம் அமைதியா இருடா.
பாமாரு இந்த காலத்து பசங்க ரெடி ஆகுறாங்களா?
டேய் கொஞ்சம் மெதுவா தானே பேசணும்.
என்ன தமிழ் வேலைக்கு ஆகாது பழுகுது.
உன் அக்கா இங்க வந்தாளா?
ஆ வந்தாங்க மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
கல்யாணம் சொன்னாளா?
ஆ சொன்னாங்க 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 சொன்னாங்க.
ஐயோ ஐயோ கடவுளே, ஓ my God, உனக்கு கல்யாணம் நடக்கும்.
கொஞ்சம் அவங்க ஆட விடு இந்த நேரம் அதுல போல
சைலன்ஸ்.
ரெண்டாவது கல்யாணம் சொன்னாளா?
ஆ சொல்லிட்டாங்க மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
அப்படி என்றால் இந்த ரெண்டாவது கல்யாணம் எதுக்கு தெரியுமா?
வெட்டு புலி கேறி போச்சா?
உனக்கு எனக்கு கல்யாணம் சொன்னாளா?
ஆ சொன்னாங்க மாமா.
அப்படியா? இந்த இரண்டாவது திருமணம் எதற்காக தெரியுமா?
வெட்டு புலி கேறிட்டா போச்சு.
எதற்காக?
என் நாட்டிலே ஒரு குழந்தை வேண்டும்.
அதற்காக.
ஆமா ஆமா.
அப்படியே மாமா. மாமா
ஏ
குழந்தை நான் பெற்று தரேன் மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
உண்மையாகவா?
ஆமா மாமா.
இன்னொரு முக்கியமான விஷயம், உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்து முடிந்த பிறகு குடும்பத்திலே பிரச்சனை வரவே கூடாது தெரியுமா?
சொல்லுங்கள். முடிந்த பிறகு அப்படியே மாமா.
வராது வராது வராது.
மாமா பிரச்சனை என்பதே வராது மாமா.
அப்படியா?
என்னப்பா
ஏ
மாமா? என்னுடைய அக்கா யார்? என்னுடைய தாய் மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது தாயாக நினைத்து நாங்கள் ஒன்றாக வாழ்வோம் மாமா. சண்டை என்பது வராது.
அப்படியா?
ஆமா மாமா.
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதம் தானே?
மாமா உங்களை இரண்டாவது தடவை திருமணம் செய்து கொள்ள எனக்கு மனப்பூர்வமான சம்மதம் மாமா.
அப்படியா? டேய் பார்த்தாயா, நாங்க தனிமையில பேச போறோம்டா.
ஆமா மாமா.
பச்சா இவ்வளவு நேரம் தைரியம் குத்து நின்று கருவேப்பிலை சாம்பார்ல போட்டு தூக்கி போடுறாங்க, அது போல தூக்கி போடுறேன்னா
டேய் நாங்க கல்யாண விஷயம் பேச போறோம்டா.
கல்யாண விஷயம் தானே, ஏன் எதிர்க்கு பேச?
டேய் உன் முகத்தையே காட்டாத போடா முதல்ல.
முகத்தை காட்டாத வேற எதுனா காட்டா?
ஏய் போடா முதல்ல, வர வர போடா.
மாமா ஏய் நீ என்கிட்ட பேசாத, உன்னால தான் எனக்கு
கண்டே வாங்க எழிலரசி.
சொல்லுங்கள் மாமா.
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தானே?
ஆமாமா
மண்ணை விட்டு பிறந்தாலும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டு சத்தியம் செய்து கொண்டு உன்னை நான் மணந்து கொள்கிறேன்.
மாமா. இந்த மண்ணை விட்டு பிரிந்தால் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம் மாமா.
எயிலு எயிலு, உன்னை கண்டு உன் நெஞ்சில் ஓடுது பன்னீர் ஓடு வர சொல்லி அழைக்கிறது கண்ணிலே ஜாடை.
பன்னீர் ஓடை ஜாடை
உன் அழகை கண்டு ஆழத்தில் இருந்த ஆனந்த மேடை தேனிலே துவைத்த பலா செங்கலில் மலர்ந்தவர் இல்லாமல் காட்சியளிக்க நீயும் நான் காதல் கோட்டையில பவனி வர அடி அழுங்கிற குலுங்கிற ஒரு ஆசை நெஞ்சில அடங்கிற எண்ணுங்கிற தோணல நடையா நடந்தே
மேடை. அப்படியா
சிரிக்கிற சிரிக்கிற அது போல தழுவுகிற அழுக்கிற குலுக்கிற ஒரு ஆசை நெஞ்சில அதுக்கிற எதுக்கிற ஒண்ணு பேச தோணல கல்யாணத்தை கரையா ககத்துல மினுக்கிற சிரிக்கிற அது போல தழுவுகிற அஞ்சினி அணிதில அடங்கினுக்கு நாள் என்ன பஞ்சினி பழுதில பஞ்சினிக்கு அஞ்சினி அணிதில அடங்கினுக்கு நாள் என்ன பஞ்சினி பழுதில பஞ்சினி ஆத்தாடி என்ன ஆத்துனி ஆத்துனே, ஆத்தாடி என்ன ஆத்துனே ஆத்துனே, காத்தாக மெல்ல தூத்துனே தூத்துனே, காதல மீட்டுன கடவுளை காத்துனே, அழுங்கிற குலுங்கிற
ஐத்தார் என்னை விட்டு விடு.
ஐத்தானா ஐத்தானா?
கூசம் கூசமாக்குது.
ஏய் ஏன்டி எவ்வளவு நல்லா பேசிக்கிட்டு இருந்த எப்படி பேசுற?
ஐத்தார் ரொம்ப அடிப்பாங்க. வாடா ஐத்தார் வாடா.
எயிலு பத்தியா வெக்கப்படலாமா? அடியா ராசாத்தி எயிலு
ஐயோ ஐயோ, அடப்பாய்வு என்ன பண்ண போறோன்னு தெரியும்.
அடி அழுக்கிற குலுக்கிற ஒரு ஆசை
ஐயோ
ஓடாதடி ஓடாதடி.
அடப்பாவிங்கோ, வாங்க வாங்க. ஐயோ, கொஞ்சம் பார்த்தாதான்.
எயிலு
ஐயோ ஐயோ,
டேய் டேய் அட படுபாவி டாய்.
அடப்பாவி மச்சான், ஜூஸ் ஊறுற மாதிரி ஊறுறியா தெரியல. மீச போச்ச மூஞ்சிக்கு மஞ்சா பூசுற மூஞ்சிக்கு வித்தியாசம் தெரியல. என்ன பண்ணுவேன்?
டேய் என்ன இதுதான்? டேய் உனக்கடா முத்த முத்த ஏன்டா படுபாவி?
நான் நீ தான் மூஞ்சி காட்டுவா. நான் ஜூஸ் ஊறுற மாதிரி ஊறுறியா?
என் அவசரம் உனக்கு புரியலடா.
என்ன அவசரம் தெரியல தெரியல. ஒரு பொம்பளைக்கு மோடு பால் இருக்கும் அப்படியே வெட்ட.
டேய் பயமுறா. டேய்
கருப்பே போயிடுச்சு.
அடச்சே டேய் போடா முதல்ல போக போத்துறீங்க.
ஐயா ஐயா, எங்கன்னா.
பண்ணுதா நான் விட்டு பாக்குறேன்.
டேய் போடா. வர வர. அஞ்சு அஞ்சுல அடகிலுக்கு நாலு
பத்தினி பஞ்சுல
அடி ஆத்தாடி என ஆத்தினே ஆத்தினே காத்தாக மல தூக்குனே தூக்குனே காதல காட்டினே கடவுளை மீட்டினே அழுக்கிற குலுக்கிற ஒரே ஆசை நெஞ்சில கோணலா மானலா இருந்த மனம் நேருல காலுதான் போகுது
காதல் இந்த ஊருல.
கோணலா மானலா இருந்த மனம் நேருல காலுதான் போகுது காதல் ஒரு காட்சிதான் காட்சிதான் காதெல்லாம் உன் பேச்சுதான் பேச்சுதான் காதல மீட்டின கடவுளை காட்டின அழுக்கிற குலுக்கிற ஒரே ஆசை நெஞ்சில அழுக்கிற எதுக்கிற ஒண்ணு பேச தோணல கிடைச்சா கிடைக்கல கிடைச்சா கிடைக்கல.
மாமா
அந்த கோலிட்ட முத்தானை கொஞ்சி கோயிலாத கோலவையில் கோலவையில் காலித்தவன் இந்த கன்னிமையில் நீ நடந்தால் என்னுள்ளம் சொல்லாதா?
ஆ ஆ
அடே பாலகா, அடே பாலகி,
எனக்கு திடீரென்று சிலை தோன்றிருக்கிறது. சுவாமி வணக்கம்.
அடே பாலகா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா நேரம்.
யாருன்னு தெரியாது.
நீங்க நோண்ட நோண்ட நான் கிளம்பி விட்டேன்.
வேண்ட வேண்ட சுவாமி, நீங்கள் யாருன்னு தெரியவில்லையா சுவாமி?
ஆ ஆ ஆ நான் தெரியா? நான் தான் நான்முக கடவுள் பிரம்மதேவன்.
ஓ, நான்கு கடவுள் சத்திய உலகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் சுவாமி.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு இருக்க வேண்டியதோ நான்கு முகம், இப்போ இருப்பதே ஒரே ஒரு முகம். எங்கே இன்னும் மூன்று முகத்தை காணவில்லை.
ஐயா, அது ஏன் கேக்குற? வர வழியில வேனுக்கு டீசல் தீர்ந்து விட்டது. பங்கில் அறுத்து கொடுத்து விட்டேன் ஒரு முகத்தை.
அப்படியா?
ஆமா, நமது பொட்டிக்கார் சாராய குடிக்கும் பழக்கம் உண்டு.
இன்னொரு முகம் என்னாச்சு?
அதனால் ஒயின் ஷாப் பத்தோட நிறுத்தி விட்டார். அதனால் ஒரு முகத்தை கொடுத்து விட்டேன் ஒயின் ஷாப்பில்.
இன்னொரு முகம் என்ன ஆனது?
சாக்கனா கடைக்கு சைடிஸ் வாங்கி போட்டான்.
இப்பொழுது ஒரு முகத்தோடு காட்சி கொடுக்க வந்திருக்கிறீங்க சுவாமி.
ஆமா ஆமா
பிரம்மதேவன் இல்லையா?
ஆமா, அந்த வாகனம் ஏரியில் விட்டு விட்டேன்.
உங்களுடைய அண்ணன் வாகனம் எங்க போயிடுச்சு? ஏன் இல்லையா
ஆமா, அது மீன் துண்ணுகிறது, நண்டை பிடித்து துண்ணுகிறது, நத்தையை துண்ணுகிறது.
சுவாமி?
அப்படியா பிரம்மதேவரே, இருந்தாலும் கூட இவள் யார் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ
என்னுடைய வருங்கால மனைவி.
ஆ
இவளுக்கும் எனக்கும் திருமணம் நடக்க போகிறது.
அப்படியா?
சில காலங்கள் கழிந்த பிறகு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்க வேண்டும்.
ஆ அழகான ஆண் குழந்தை தானே?
குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
ஆ நான் நான் கொடுக்கிறேன் குழந்தை, நீ பயப்பட.
குழந்தை பாக்கியத்தை பார்த்து சொல்லுங்க சுவாமி.
என்ன குழந்தை சாமி? எனக்கு அழகாக ஒரு ஆண் பிள்ளை வேணும் சாமி.
நான் தரேன், நான் தரேன் உனக்கு குழந்தை.
என்னங்க குழந்தையா?
குழந்தை என் அருளால் தருகிறேன்.
அப்படியா சுவாமி?
அப்படியா?
ஐயா, இப்ப சோதனை செய்து விடுகிறேன்.
குழந்தை பாக்கியம் இருக்கா பார்த்து சொல்லுங்க சுவாமி.
அடியா பாலகி கிட்டவா, இது ஏகப்பட்ட ஈரும் வேணும் மேய்கிறது. ஆ ஆகலம் ஆகலிகளும் ஆகலம் ஆ பூ ஒரு
சுவாமி குழந்தை பாக்கியம் இருக்கா சுவாமி?
ஆ அடே பழகா, இந்த மந்திரத்தில் சரியா தெம்பிடவில்லையே, அங்கங்கே கீழ் விட்ட மாதிரியா போகிறது.
சுவாமி அப்படியா? அப்படி என்றால் சுவாமி அவளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா பார்த்து சொல்லுங்க சுவாமி.
இப்போது சோதனை. அடியா பாலகி கிட்டேவா, கீழே கிட்டேவா.
சொல்லுங்க சுவாமி.
ஆ அந்த கசும் அமுகா கசும் திறந்துடு சீசன் பூ ஒரு
இது
இதுதான் குழந்தை இருக்குமா இருக்காதான்னு கண்டுபிடிப்பு மந்திரம்.
அப்படியா சுவாமி? குழந்தை பாக்கியம் இருக்கா அவளுக்கு?
அடே பாலகா, உன் மனைவிக்கு தோஷம் தாங்கி விட்டது,
இருக்க சாமி. ஐயோ தோஷமா?
சுவாமி அப்படி என்றால்
குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை.
ஐயோ
ஏன்டி உனக்கு குழந்தை பிறக்காத தோசை இருக்காமே உனக்கு?
மாமா சுவாமி
சுவாமி சுவாமி நீங்க தான் வழி செய்யணும் சுவாமி.
பரிகாரம் செய்ய வேண்டுமா?
சைலண்ட்.
பரிகாரம் செய்தா ஓ தோஷம் நீங்க வேண்டும் என்றால் பரிகாரம் செய்ய வேண்டுமா?
குழந்தை பிறக்கும். ஆமா ஆமா.
பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் அம்மன் ஆலயத்துக்கு போகணுமா, அல்லது விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போகணுமா, முருகர் கோயிலுக்கு போகணுமா, எங்க போகணும்?
அங்கெல்லாம் பார்த்தாவில நீ என் ஆசிரமத்திற்கு உன் மனைவி அழைத்துன்னு வா, நான் தரேன் குழந்தை.
சொல்றீங்க?
உண்மைத்தான் என் அருளால் தருகிறேன் என்று நானே செய்கிறேன்.
அப்படி என்றால் அந்த பரிகாரம் பூஜை நீங்க செய்றீங்களா? அப்படியா சுவாமி?
ஆமா,
அப்படி என்றால் நானும் என்னுடைய மனைவியை எப்போது வரணும்?
சரியாக பன்னெண்டு மணி அளவில் அழைத்து வர வேண்டும்.
இரவுலையா பகல்லையா?
ஆ பகலில் வேண்டாம், இரவில் தான் அழைத்து வர வேண்டும்.
நான் பயப்படுறா சுவாமி.
ஐயோ பயமா இருக்குது.
பயப்படாதம்மா, குழந்தை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும் வேணும்.
ஆமா, என் அருளால்.
அப்படியா? அப்படி என்றால் சரியா பன்னெண்டு மணிக்கு அடுத்து வந்தால் பூஜை, இரவு பூஜையா சுவாமி?
ஆமா ஆமா.
அப்படி என்றால் நானும் என்னுடைய மனைவி வர வேண்டுமா?
ஆ நீ வந்தாலும் வாயிற்படி வெளியே தான் இருக்க வேண்டும்.
ஓ நான் வந்தேன் நான் வந்தாலும் வாயிற்படி வெளியே இருக்கணும்.
உன் மனைவி தான் என் பூஜை அறைக்கு வர வேண்டும். ஆமா ஆமா ஆமா.
என்னுடைய மனைவி மட்டும் தான் பூஜை அறைக்கு வரணுமா சுவாமி? அப்படி என்றால் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய சாமான் சொல்லுங்க.
ஆயி புழு,
ஆப்பிள்,
ஏய் ஆப்பிள் ஆய்
ஆ ஆய் பயம், ஆ சூத்தக்கடி,
வாழைப்பழம்,
ஏய் சாத்துக்குடி
சாத்துக்குடி,
ஆ அண்ணாச்சி பயம்,
அண்ணாச்சி.
அண்ணாச்சி பழம்,
ஆ சப்பட்டா பயம்,
ஏய் எதுல சப்போர்ட்?
சப்பட்டா பயம், ஆ சப்பட்டா பயம்.
சப்போட்டா பழம்,
அது மட்டும் இல்லை, நீ ஊம்பராணி, சாம்பிராணி சாம்பிராணி சாம்பிராணி.
சாம்பிராணி சாமி,
அப்புறமா ரெண்டு பாய், ஒரு பாய் ரெண்டு தலைக்காணி.
பாய் தரணியா சுவாமி?
எதற்காக?
அதே சாமி தேவைப்படுது
அப்பதான் குழந்தை பிறகு ஓடமா வேணாம் அவனுக்கு.
வேணும் வேணும் வேணும்.
அப்ப அதெல்லாம் குறுக்கு கேள்வி கேட்க கூடாது.
அப்படியா?
சுவாமி.
அவர் கேட்டுக்கிறாருல்ல ஐயா, பாய் தலைகாணி பத்துக்கிட்டு தூங்குறதுக்கு.
பாய் தரணி இருக்கு அப்படியா? நீங்கள் ஓய்வெடுக்க சமயத்தில் உறங்குவதற்கு பிறகு என்ன வேணும்?
ஆமா ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, ஐயா பழகி முக்கியமானது, நீ தான் கவனமாக இருக்க வேண்டும்.
ஆ எப்படி சுவாமி?
அஞ்சு லிட்டர் பாலை வாங்கி
வாங்கி
அஞ்சு லிட்டர் லிட்டர் பாலை வாங்கி,
நல்லா சுண்ட காய வைக்க வேண்டும்.
அப்படியா?
ஏய் கவனமா கேட்டுக்க,
ஆகட்டும்,
ஒரு லிட்டர் பாலாக்க வேண்டும். அதை
ஆக்க வேண்டும்.
அஞ்சு லிட்டர் பாலை ஒரு லிட்டர் பாலை வரும் சுண்டை காய்ச்சணுமா?
அரைச்ச உடனே அதில் என்னென்ன கலக்க வேண்டும் தெரியுமா?
என்னென்ன கலக்க வேண்டும்?
பாதாம், பிஸ்தா,
ஐயோ,
பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய், திராட்சை,
முந்திரி, ஏலக்காய், திராட்சை, குங்குமப்பூ.
குங்கும பூவா?
குங்குமப்பூவா?
என்ன சாமி இது? பெண்கள் கர்ப்பிணியா இருந்தா குழந்தை சகப்பா பிறக்கிறதுக்காக பெண்கள் சாப்பிடுவாங்க குங்கும பூவு. நீங்க ஏன் சாப்பிடணும்?
<laughs> நான் சாப்பிட்டால் உன் மனைவிக்கு சிகப்பாக பிறக்கும் குழந்தை.
ஏய்
ஆனா பாத்தியா என்ன ஆச்சரியம்?
பார் மாமா.
சாமி சாப்பிட்டா உனக்கு குழந்தை சகப்பா பிறக்குமா?
சத்தியமா சிகப்பாக பிறக்கும்.
அப்படியா? இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு நானும் என்னுடைய மனைவி வர வேண்டும்.
வந்தாலும் நீ வாய்ப்பீடு வெளியே தான் இருக்க வேண்டும். உன் மனைவி தான் என் பூஜை அறைக்கு வர வேண்டும்.
அப்படியா? அப்படியா சுவாமி? அப்படி என்றால் அன்றிரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு என்ன பூஜை நடக்கும்?
அதே பெண்மணி இங்கே வா, பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். முதல் கட்ட பூஜை ஆடி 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 அடிக்க வேண்டும், அடிக்க வேண்டும், அடிக்க வேண்டும்,
ஐயோ ஐயோ,
சாமி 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 மலை சாமி, அவ பயப்படுற சுவாமி.
அடிக்க வேண்டும்.
அடி அடி எதை அடிக்க போறீங்க?
தவறா நினைக்காதீங்க. அடி அடி நான் வேப்பிலையால் அடித்து மந்திரிக்க வேண்டும்.
வேண்டும்.
யா சாமி தப்பான வழிக்கு போக மாட்டாரு.
ஆஹா,
ஒண்ணு வேப்பிலையால அடிச்சு மந்திரி போறான், அந்த தோசை நீங்கிறதுக்கு.
அப்படியா?
வேற என்ன பண்ணுவீங்க
இரண்டாவது கட்ட பூஜை கசை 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 வேண கசக்க வேண்டும்,
சாமி?
என்னங்க?
கசக்க வேண்டும், கசக்க வேண்டும்,
ஐயோ மாமா பயப்படுறது.
என்ன சாமி இப்படி எல்லாம் பேசுறீங்க?
கசக்க வேண்டும், கசக்க வேண்டும்.
சாமியாரே, சாமி என்ன சாமி இப்படி எல்லாம் பேசுறீங்க? எதை கசக்க போறீங்க?
தவறா தவறா நினைக்காது. வேலுசம்பழத்தை கசக்கி பிழிந்து இவள் தலைமையில் விட வேண்டும்.
ஓ, ஏன் தப்பா நினைக்காத. எலுமிச்சை பழத்தை கசக்கி பயணி ஒண்ணுன்றாரு தலை மேல தோசை நீங்குமா?
சரி மாமா,
மூன்றாவது கட்ட பூஜை இதுதான் முக்கியமான பூஜை.
எப்படி?
இதை தவற விட்டால் உனக்கு குழந்தையே பிறக்காது.
ஆ, அது என்ன பூஜை?
ஆமா ஆமா, மூன்றாவது கட்ட பூஜை தைரியமாக இருக்க வேண்டும். சரி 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 வேண்டும், சொல்லுவ வேண்டும், சொல்லுவ வேண்டும்.
சாமி சாமி சாமியாரே,
ஓடி கைது.
சாமி என்ன சாமி சொல்றீங்க?
அடியா பாலகி,
சாமி எதை சொல்ல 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 போறீங்க?
தவறா நினைக்காதீர்கள். வாழைப்பழத்தில் வத்தி கொளுத்தி சொல்வோம்.
பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி ஊதுவத்தி கொளுத்து வாயை பத்தி சொல்லணுமா?
அதான் அதான்.
சாமி இப்படி எல்லாம் பூஜை செய்தா கண்டிப்பாக என்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்து விடுமா?
கண்டிப்பாக குழந்தை பிறந்து விடும் உன் மனைவிக்கு.
ஆ,
சாமி இந்த மாதிரி பூஜை எத்தனை நாள் செய்ய வேணும்?
நாற்பத்தி எட்டு நாளைக்கு விடாமல் செய்ய வேண்டும்.
கவினா
மண்டபம் நாற்பத்தி எட்டு நாள்.
ஆமா ஆமா.
கவினா
அப்படி என்றால் அந்த குழந்தை பிறந்த உடனே அது யாரை போல இருக்கும்?
யார் பூஜை செய்வது?
நீங்க செய்றீங்க.
நான் தானே செய்கிறேன். என்னை போல் தான் இருக்கும்.
அடப்பா.
நாற்பத்தி எட்டு நாளைக்கு பூஜை செய்றீங்க. சாமி இந்த முகத்தை எங்க பார்த்த மாதிரி இருக்க?
எங்க பாத்திருக்க மாட்டீங்க?
எல்லாம் மொட்டை.
சரி.
டேய், எனக்கு அப்பவே சந்தேகம்டா.
ஐயா என்ன என்ன என்ன
ஆ ஆ
டேய், ஏடா?
ஐயா ஐயா தவறா நினைக்காத.
சைலண்ட் சைலண்ட்.
எங்க கம்பெனி ஓனர் குமார் ஐயா, எங்க கம்பெனி குமார் ஐயா இது போல பல சீன் செட் கம்பெனி வச்சு நடத்தினுக்கிறார்.
சைலண்ட்.
அப்படியா?
அவருக்காட்டு போய் வாடகை வாங்கி வந்து ஐயா.
டேய், முகத்தை காட்டான்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இப்படி எல்லாம் மாறி வேஷம் போட்டு வந்துக்கிறியா? டேய், இந்த பாவாடை கொண்டு வந்த?
ஐயா ஐயோ ஐயோ ஆ நீ பாத்ரூம்ல இரு பாட்டிமா, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குற பாவாடியா.
டே பேரா, டே பாவாடை எடுத்துட்டு வாடா. டேய் சீக்கிரமா வாடா.
நீ ஐயா யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க.
டேய்
எங்க ஆயா அது பாவாடா பாத்ரூம்ல கொளுத்திட்டு அப்படியே கேட்டு.
பாவி, டேய் கொண்டு போடா.
மாமா
இத பார்த்தாயா? உனக்கு விளக்கும் திருமண ஏற்பாடு காத்திருக்கு.
காத்திருக்கிறது, புறப்பட்டு வாங்க.
புறப்பட போகலாம்.